வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து மொத்தமாக 2.5 ஏக்கரு அழகான ஒரு மாந்தோப்பு. நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் ஒரு அருமையான மாந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு அருமையான இடம். இந்த தோப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி டு அம்பை மெயின் ரோட்டில் ஆழ்வாக்குறிச்சி அப்படிங்கிற ஊர்லேருந்து கடனாநதி டேம் போகக்கூடிய ரோட்டில் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் மண் ரோடு பாதையில் இந்த இடம் இருக்குது. ஃபுல்லாகவே மாந்தோப்பு. மொத்தமாக 3 ஏக்கரு 10 சென்ட் இருக்குது. இதில் 2.5 ஏக்கரு தனிப்பட்டா, அதுபோக ஒரு 60 சென்ட்டு அவங்க அனுபவத்தில் இருக்குது. சுற்றி ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. மாமரம் பார்த்திங்கன்னா எல்லா வகையான மாமரங்களும் இருக்குது. நல்ல காய்ப்பில் உள்ள மரங்கள் எல்லாமே. நல்ல ஒரு இயற்கையான சூழலில் ஒரு அருமையான இடம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே இருக்குது. நம்ம எடுத்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான இடம். நல்ல ஒரு அழகான இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்திலே கடனாநதி டேம் இருக்குது. இதுலேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் பாபநாசம் வந்துடும். நல்ல ஒரு அருமையான இடம். பாபநாசம் பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸு வீடோட எல்லாமே இருக்குது. தார் ரோட்லேருந்து 200 மீட்டர் மண் ரோடு பாதை. நல்ல பாதை வசதியோட எல்லா காரு லாரி எல்லாமே போகிற மாதிரி ஒரு அருமையான பாதையோட இடம் அமைஞ்சிருக்கு. மரங்கள் நல்ல காய்ப்புல உள்ள மரங்கள் தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக 55 லட்சம் சொல்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல செழிப்பான தோட்டம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த இடம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.